இம்மீடியட்டா எல்லா சொத்தும் எங்க பேர்ல எழுதி வைங்க. இவ இந்த வீட்டு மருமக இல்ல, மக ஆஹா மகாராணி. அதை ஞாபகம் வச்சுட்டு சீக்கிரமா வந்து எல்லாத்தையும் மாத்தி வைங்க. ஆ ஒரே நிமிஷம் இருங்க. என்னடி சொத்தெல்லாம் வேணுமா?
வேணும் வேணும் வேணும்.
என்கிட்ட சொன்னா எப்படி? அங்கேயும் சொல்லு.
சொத்து வேணும், எல்லாம் வேணும், சீக்கிரம் வேணும்.
ம் கேட்டுச்சிங்களா? ஆ வைங்க. ம் இல்ல, உங்க அப்பா.
யாரு உங்க அப்பாவா?
நீங்க ஃபேமிலியா பைக்ல போகும்போது இந்த மாதிரி ஹெல்மெட் போட்டீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் உங்களால விபத்துல இருந்து தப்பிக்க முடியும். ஆனா நீங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் விபத்தே ஆகாதுங்க.
கடவுளே, என் புருஷனுக்கு இந்த உலகத்துல இருக்க எல்லா பிரச்சனையும் காணாம போயிடணும்.
அம்மு, இந்த உலகத்தை விட்டு நீ காணாம போயிட்டு நான் என்னமோ பண்ணுவேன்?
சோலி முடிச்சு.
பாரு, அவங்க எவ்வளவு அழகா கையும் பிடிச்சு ரொமான்டிக்கா நடந்து வராங்க. நீயும் இருக்கியே, கையே பிடிக்க மாட்டேன்.
No, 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 no.
அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் வெளியே போய் சாப்பிட்டுக்கவா?
ஏண்டா கல்யாணத்துக்கு முன்னாடி நீ இப்படி சரக்கு குடிப்பேன்னு சொல்லவே இல்ல.
இன்னைக்கு கூட தான் கல்யாணத்துக்கு முன்னாடி என் ரத்தத்தை குடிப்பேன்னு சொல்லவே இல்லை.
இந்தாண்ணா.
ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. எவ்வளோண்ணா?
இருபது ரூபாண்ணா.
ఏం కావాలి?
ఒక బ్రెడ్, ఒక సంతూర్ సబ్బు, ఒక గుడ్డే బిస్కెట్.
ఇగో యాభై రూపాయలు.
నీ ఫోన్
తీసుకో.
అయిపోయింది.
సరే అయితే.
పిచ్చోను ఆ బ్రో, నీ ఫోన్ తీసుకొని నీకే ఫోన్ పే చేసింది ఆమె.
అవునా, లవరే బ్రో. ఏం చేద్దాం?
பேபே, இன்னைக்கு என்ன ஏப்ரல் ஃபர்ஸ்டா? என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி I love you சொல்லி ஏமாத்தலாமா? அவ அப்படியே ஷாக் ஆயிடுவா. அப்புறம் ஏப்ரல் ஃபுல் சொல்லலாம். எப்படி?
ஏய் வேணாம் பேப், தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது பேப்.
பரவாயில்ல பரவாயில்ல, என் தங்கச்சி தான், நான் பாத்துக்கிறேன். நீ கால் பண்ணு.
வேணாமே.
பண்ணு, நான் பாத்துக்கிறேன். ஸ்பீக்கர்ல போடு.
ஹலோ சஞ்சனா.
சொல்லுங்க மாமா.
I love you.
Love you two மாமா. என்ன மாமா, எப்பவுமே அக்கா தூங்கினதுக்கு அப்புறம் தான் ஃபோன் பண்ணுவீங்க, இப்ப முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்றீங்க?
சோலி முடிச்சு.
இப்ப இந்த மெழுகுவர்த்தி அணையிற வரையும் படிக்கிறோம். அவ்வளவுதான், அணைஞ்சிருச்சு. இப்ப நம்ம தூங்குறோம்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா நீ.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.